இப்போ தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிற அந்த அரசியல் நிகழ்வெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு எண்ணம் தான் வருது, இனி எந்த கட்சியை நம்பியும் பலன் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எண்ணம் தோணுது. இன்னொன்று வந்து மீண்டும் DMDK உடையுமா அப்படிங்கிற ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கு. அது மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து வண்டலூருக்கு பிரதமர் மோடி அவர்கள் வராரு. அப்போ அவங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் என்னென்னா, இன்னைய பொதுக்கூட்டத்திலேயே கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் மேடை ஏற்றணும் அப்படிங்கிறது தான் அதிமுக கொடுத்திருந்த அசைன்மெண்ட்டாக இருக்கும். இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதிமுக கூட்டணியில் ஆல்ரெடி பாட்டாளி மக்கள் கட்சி 7 தொகுதிகளை பெற்றுட்டாங்க, பிஜேபிக்கு 5. அடுத்தது இன்னொரு தொகுதி வந்து புதிய தமிழகத்திற்கு, புதிய நீதி கட்சிக்கு ஒரு தொகுதி, புதுவையில் ரங்கசாமி கட்சிக்கு ஒரு தொகுதி கொடுத்துட்டாங்க. இப்போ தமாக கூட ஒரு தொகுதி பேச்சுவார்த்தையில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி போய் முடியும்னு தெரியல. இப்போ DMDKவுக்கு 4 தொகுதிகள் தர்றதுக்கு அதிமுக வந்து உடன்பட்டிருக்கிற நிலையில் DMDK தொடர்ந்து 7 தொகுதிகள் வேண்டும் அப்படிங்கிற கொள்கையில் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அடுத்தது DMDKவின் அந்த சுதீஷ் நேராக போய் பியூஷ் கோயலையும் சந்திக்கிறார். ஒரு ஹோட்டலில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிற பொழுதே இங்கே துரைமுருகன், அதாவது திமுகவின் பொருளாளர் துரைமுருகனை சந்தித்து DMDK மூத்த நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இது என்ன வித அரசியல் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி அரசியல்கள் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்காது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல தோணுது. இதை விட போன சட்டமன்ற தேர்தல் போதும் இதே மாதிரி தான் நடந்தது. DMDK வந்து திமுக கூட கூட்டணி வைக்கணும்னு ஃபஸ்ட்டு பேச்சுவார்த்தை நடந்து, அடுத்தது வந்து மக்கள் நல கூட்டணிக்கு போகும்போது சந்திரகுமார், பார்த்திபன், கும்மிடிப்பூண்டியில் ஒரு வேட்பாளர், இவங்க 3 பேரும் தனியாக வந்து மக்கள் DMDKன்னு ஒரு கட்சியை உருவாக்கி அதற்கு பிறகு தேர்தலுக்கு பிறகு இவங்கெல்லாம் திமுகவிலேயே சேர்ந்த ஒரு முன் உதாரணங்களையும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ மீண்டும் கட்சி உடையுமா அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் தான் DMDK தொண்டர்கள் இருக்காங்க. என்ன முடிவெடுக்க போகிறார் vijayakanth? அதாவது என்னென்னா, கூட்டணிங்கிறத விட கொள்கை தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. இங்கே கொள்கையும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிறது ரொம்ப கிளியராக தெரிஞ்சிருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத.